ஒரே குருவிடம் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் சமமான வித்தை பிராப்தி கிடைப்பதில்லை. குருகுலத்தின் அனைத்து சீடர்களும் குருவிற்கு மதிப்பளிப்பவர்களாக, பூஜிப்பவர்களாக தெரிவர். ஆனால் அவர்கள் சமமான கல்வியை குருவிடம் பெறுவதில்லை. இதற்கான காரணத்தை சிந்தித்ததுண்டா? சத்தியம் யாதெனில், சரியான கல்வி பெறாதவனும் சமர்ப்பணத்தை அளித்தது போல் காட்சிக்கு தெரிந்தாலும் உண்மையில் சமர்ப்பணத்தின் அர்த்தத்தை அறியாதவனாவான். குருவின் சரணங்களை பூஜித்து அவரின் அனைத்து உத்தரவுகளையும் ஏற்பதால் மட்டும் சமர்ப்பணம் சித்தி பெறுமா? இல்லை. சமர்ப்பணத்தின் உண்மையான அர்த்தம் குருவை பற்றி மனதில் சந்தேகம் இல்லாத நிலையே. குருவின் உத்தரவிற்கு முன்பாகவே அந்த உத்தரவு பற்றி அறிந்து அதை முடித்து காட்டுவது. குருவாக இருப்பவரின் எண்ணங்களும் சீடனின் எண்ணங்களும் ஒன்றாக விளங்குவது. சீடனாக இருப்பவன் குருவிடம் எப்போது பிரம்மா, விஷ்ணு, ஈசனின் ரூபத்தை காண்கிறானோ அப்போதே சமர்ப்பணத்தை தந்தவனாகிறான். சமர்ப்பணம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. சமர்ப்பணம் என்பது இதயபூர்வமாக அனைத்தையும் சமர்ப்பிப்பதாகும்.